எங்களை பார்த்து இப்படி கூறுகின்ற நம்மட யார் சாணக்கியன் அவர்கள் கடந்த காலங்கள் ராஜபக்சாக்கள். சாணக்கியன் என்பவரே வேறு யாரும் கிடையாது. கடந்த காலங்கள் முழுவதுமே இந்த கிழக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற அநீதிகளுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் ராஜபக்சாக்கள். அங்கு இருக்கின்ற மட்டக்களப்பில் இருக்கின்ற கோணேஸ்வரியை தனது பெண்ணுறுப்பில் குண்டு வைத்து தகர்க்கின்ற போது, இளைஞர்கள் தேடி தேடி அழிக்கப்படுகின்ற போது ராஜபக்சாக்களோடு கரம் கோர்த்து கொண்டிருந்த நபர்கள் யாழ்ப்பாணத்தில் அதே ராஜபக்சாக்களோடு சேர்ந்து முள்ளிவாய்க்காலில் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுடைய முடிவுகளுக்கு, இசைப்பிரியாவினுடைய முடிவுகளுக்கு காரணமாகவும் அந்த நேரத்தில் கேபினட் மினிஸ்டராகவும் இருந்தவர் டக்ளஸ் தேவானந்த் அவர்கள். அவரோடு இவர்கள் ஒன்று சேரலாம். அதனால் இந்த வகையான சித்து விளையாட்டுக்களை காட்டி தொடர்ந்தும் தமிழ் மக்களை ஏமாற்றலாம் என சாணக்கியன் போன்றவர்கள் நினைக்கலாம்.